வணக்கம் நேயர்களே, ஓம் சிவ சிவ ஓம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சமையலறையில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். என்னென்னா வந்து சமைக்கும் பொழுது ஏன் வீட்டு சாப்பாடு நல்லது அப்படிங்கிறோன்னா, அந்த வீட்டில் உள்ள பெண்மணி சமைக்கிறாங்க. யாருக்காக சமைக்கிறாங்க? கணவருக்காக, தன் பிள்ளைகளுக்காக, தன்னுடைய உறவினர்களுக்காக அந்த பிரியமாக சமைக்கிறாங்கல்ல. அந்த பிரியமான அன்பான சமையல் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட அதிர்வலைகளை உருவாக்கி அந்த சமைத்த உணவுகளில் அந்த அதிர்வலைகள் இருக்கும். அதனால் உண்பவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்குங்க. அதான் உண்மை. இன்றைக்கி வெளியில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அருமையான உணவுகள் சுத்தமாக சமைக்கப்பட்டு கிடைக்குது. மெஸ்ஸுலாம் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா கிடைக்குது. இருந்தாலும் வீட்டு சமையல் நல்லதுன்னு சொன்னதுக்கு ஆழமான காரணம் இதுதான். பெண்கள் வந்து தலைவிரி கோலமாக நின்று அழுதுகிட்டு, துக்கப்பட்டுக்கிட்டு, கவலைப்பட்டு, கஷ்டப்பட்டு, கண்ணீர் விட்டுக்கிட்டு, சண்டை போட்டுக்கிட்டு சமைக்கவே கூடாது. அது மாதிரி ஒரு நிலை இருந்தால் நீங்கள் சமையலறை பக்கம் போகவே போகாதீங்க. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் அணிந்திருந்த ஆடைகள், பழைய நைட்டி, அப்புறம் பனியனு, அப்புறம் ஜாக்கெட்டு, இது எல்லாத்தையும் த சமையலறையில் துடைக்கிறதுக்கோ பிடிச்சு இறக்கிறதுக்கோ பயன்படுத்தாதீங்க. இந்த பழைய ஆடைகளையெல்லாம் நீங்கள் எங்கேயாவது தண்ணியில், ஆற்றுல எங்கேயாவது குப்பை சேராத இடத்துல விட்டுருங்க. ஏன்னா நானே சொல்லியிருக்கேன், திருநள்ளாறு போய் ட்ரெஸ்ஸை கழட்டி குளத்துல போட்டு அந்த குளத்தையே கெடுத்துட்டாங்க அப்படின்ட்டு. அது மாதிரி செய்யாதீங்க. இல்லை தூக்கி வந்து நீங்கள் நீங்கள் வேஸ்ட் பாஸ்கெட்டில் கூட போட்டுருங்க. ஆனால் அதை வந்து பயன்படுத்தாதீங்க. ஒரு துணி வாங்கிக்கோங்க, ஒரு மீட்டரோ ரெண்டு மீட்டரோ வாங்கி பயன்படுத்துங்க. பிடிச்சு இறக்குறதுக்கு அழகான இதில் வருது. எவ்வளோ செலவு பண்ணுறீங்க? அது ஒன்று ஐம்பது ரூபா, நூறுரூபாய்க்குள்ளே, இருபத்தஞ்சி ரூபாய்க்கெல்லாம் கிடைக்கிது. அது மாதிரி விஷயங்களை பயன்படுத்துங்க. துடைக்கிறதுக்கு துணியை பயன்படுத்தாதீங்க. வேஸ்ட் கிடைக்கிது கடையில் வாங்கிக்கோங்க. துணியை மீட்டர் கணக்கில் கூட ஒரு ரொம்ப கம்மி விலையில் கிடைக்கிது, வாங்கி துடைக்கிறதுக்கு துணியை பயன்படுத்துங்கள். தொடப்பத்தை நீங்கள் வந்து பூஜை ரூமில் வைக்காதீங்க. சாரி, பூஜை ரூமில் இல்லை, சமையல் கட்டில் தொடப்பத்தை வைக்காதீங்க. தொடப்பத்தை நீங்கள் சமையல் கட்டில் வச்சிங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் போயிடுங்க. உங்கள் சமையலறை வாஸ்து முறைப்படி சரியான இடத்துல தென்கிழக்கில் இருக்குது அப்படின்னா அது வந்து முழுக்க முழுக்க சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல நீங்கள் தொடப்பத்தை வச்சிங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு அது எதிர்மறை இயக்கங்களை ஏற்படுத்தும். ஆனால் தொடப்பம் வந்து மிக மிக நல்ல பொருளுங்க. அது ஆக்சுவலாக ஒரு நல்ல ஒரு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருள் தொடப்பம். ஏன்னா வந்து ஒரு இடத்த சுத்தம் செய்ய பயன்படுத்துகிறது. இந்த பூஜை ரூமில் பயன்படுத்துகிற தொடப்பத்தை எல்லா இடத்துலையும் பயன்படுத்தாதீங்க. எல்லா இடத்துலையும் பயன்படுற தொடப்பத்தை வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே பயன்படுற தொடப்பத்தை வந்து வீட்டு வாசலில் பயன்படுத்தாதீங்க. வீட்டு வாசலில் பயன்படுற தொடப்பத்தை வந்து வீட்டுக்குள்ளே பயன்படுத்தாதீங்க. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயம். உடனே இதனால நான் குபேரன் ஆகிடுவான்னு கேட்காது. இப்போ மக்களுக்கு என்ன விருப்பம்னா, இதெல்லாம் நீ செஞ்சுட்டியா நீ எங்கேயோ போயிடுவ, கோடிக்கணக்கில் பணம் குவிஞ்சிரும் அப்படின்னு சொன்னால் போதும், உடனே அதை விழுந்து விழுந்து பார்த்து விழுந்து விழுந்து செய்கிறாங்க. அது மாதிரி அர்த்தத்தில் சொல்ல, நீங்கள் மன அமைதியோட ஆரோக்கியத்தோட மகிழ்ச்சியாக ஆனந்தமாக. என்ன சார் வித்தியாசம்? மகிழ்ச்சி, ஆனந்தம், ஆரோக்கியம், அப்புறம் வந்து சந்தோஷம், எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் வித்தியாசம் இருக்குதுங்க. சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம் எல்லாத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அதையும் நம்ம பலமுறை விளக்கி சொல்லியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி வாழ்வதற்கான வழிமுறைகளை தான் நம்ம சொல்கிறோம் ஆச்சுங்களா. அப்புறம் வந்து நீங்கள் இப்போ சமையலறையில் வந்து விஷம் சம்மந்தப்பட்ட, அதாவது ஏதோ நீங்கள் பூச்சி மருந்து அடிக்கிற அந்த பொருட்களை எல்லாம் சமையலறையில் வைக்காதீங்க. நீங்கள் சமையல் எண்ணெய் உள்ள பாட்டில் அதெல்லாம் பயன்படுத்துறதுல வந்து இந்த மருந்துகளை ஊற்றி வைக்காதீங்க. அதாவது தப்பாக எடுத்து அதை பயன்படுத்திடலாம். அதனால் அந்த மாதிரி இது வந்து சேஃப்டி பர்பஸ் தான். இது வந்து நெகட்டிவ் எனர்ஜியை க்ரியேட் பண்ணுறதில்ல. பொதுவாகவே வந்து ஒரு இடத்த சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு கெமிக்கல் வந்து நெகட்டிவ் எனர்ஜியை கண்டிப்பாக உருவாக்கும். அதனால் அந்த பொருட்களை வேறு இடத்துல தனியாக அதுக்குன்னு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு பயன்படுத்துங்க. முதல் நாள் உடுத்திய ஆடையை தயவு செஞ்சு மறுநாள் உடுத்தாதீர்கள். இயன்ற அளவு நீங்கள் காலையில் குளித்து விட்டு சமையலறையில் சமைப்பது நல்லது, உடல்நலத்தை பொறுத்து. இதெல்லாம் மூஞ்சி, கை, கால், கை கால்கள்லாம் நல்லா வந்து சோப் போட்டு, இப்போ நம்ம சோப்பை தான் பயன்படுத்துகிறோம், கழுவிட்டு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பெண்களுடைய கால்களும் சரி, ஆண்களுடைய கால்களும் சரி, ஆண்களுடைய கால் வந்து சனி அம்சம் பொருந்திய ஒரு அமைப்பு இருக்குது, பெண்களுடைய காலில் சுக்கிரன் அம்சம் பொருந்திய ஒரு அமைப்பு இருக்குதுங்க. இது வந்து நான் வந்து புதுசாலாம் கண்டுபிடிச்சலாம் எதையுமே நான் சொல்லலை, இருக்கக்கூடிய விஷயங்களை தான் எடுத்து சொல்கிறேன். பல விஷயங்கள் வந்து வசதிக்காக செய்யப்பட்டது, காலப்போக்கில் வந்து சாஸ்திரமாக மாறிவிட்டது. பல விஷயங்கள் சாஸ்திரத்துக்காக செய்யப்பட்டது, காலப்போக்கில் வந்து வாழ்க்கை வசதிகளுக்காக மாறிவிட்டது. ஸோ இதை நீங்கள் அடிப்படையில் பார்த்துக்குங்க. நான் சொன்னது சிம்பிளான விஷயந்தான் எல்லாமே பார்த்தீங்கன்னா. அதேமாதிரி ராத்திரி வந்து நீங்கள் படுக்க போகும்போது நீங்கள் வந்து சாப்பிட்ட உணவு தட்டுகள், பாத்திரங்களை கழுவாமல் போட்டு போய் படுக்காதீங்க. சுத்தம் பண்ணிட்டு ரொம்ப தொடச்சி அப்படியே பள பள பளன்னு தொடச்சி வைக்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில ராசிக்காரர்கள் சில திசையில் அவங்க வீட்டு வாசலில் குப்பைகள் கிடந்துக்கிட்டே இருக்குங்க. அப்போ தான் அவங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்கன்னா. அதெல்லாம் சுத்தம் பண்ணி ரொம்ப சுத்தமாக வச்சுருந்தாங்கன்னா பணம் வரது நின்று போயிடும். இது ஆச்சரியமாக இருக்கும். இது நீங்கள் நடைமுறையில் பார்க்கலாம். ஒரு சிலர் ஒட்டடை அடித்து அடிக்கடி வீடெல்லாம் ரொம்ப சுத்தப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நான் தான் சுத்தமாக வச்சுக்க தான் நிறைய நிகழ்ச்சிகளை சொல்லியிருக்கேன். ரொம்ப நீட்டாக வைங்க, உடைந்த பொருட்களை எல்லாம் வீட்டில் வைக்காதீங்க, உடைந்த பொருட்கள், ஓடாத கடிகாரங்கள்லாம் வைக்காதீங்க அப்படின்ட்டு இருக்கேன். ஒரு சில ஜ ஜாதகங்களுக்கு ஒரு சில தசாபுக்தி இருக்க நட்சத்திரங்களை பொறுத்து அடிக்கடி ஒட்டடை அடித்து வீடை க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா செல்வம் வராது. அதுவும் ஒரு ரகசியம் அதில் இருக்குது. அது ஒவ்வொருத்தரை பொறுத்து தான். அது அது பொதுவான ஒரு கருத்தை அது சொல்ல முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து சமையலறையில் பயன்படுத்தாமல் இருந்தாவே போதும், உங்களுடைய வாழ்க்கை வளமாக மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்த்துக்கள்.